எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல 2024ஆம் ஆண்டில் வரும் ஆடி அமாவாசை நாளில் மறந்தும் கூட செய்யக்கூடாத சில தவறுகள் பற்றியும் இந்த நாளில் கட்டாயமாக கொடுக்க வேண்டிய 5 முக்கியமான தானங்கள் பற்றியும் பார்க்கலாம்.
நம்ம energetic world YouTube சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம energetic world YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
aadiamavasai என்பது மிகவும் முக்கியமான அமாவாசை. இந்த நாளில் நம்மை பார்ப்பதற்காகவும் நாம் செய்யும் வழிபாடுகள், படையல்கள், தான தர்மங்கள் போன்றவற்றை ஏற்பதற்காகவும் நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வருவதாக ஐதீகம். இதனால நம்முடைய வீடு தேடி வரும் பித்ருக்களின் ஆசிகள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக சில குறிப்பிட்ட விதிமுறைகளை நாம கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகுது. ஆடி அமாவாசையானது நமக்கு ஏற்பட்டுள்ள பித்ரு தோஷத்தை நாமே போக்கிக் கொள்வதற்கான மிக சிறந்த நாள். இதனால திருமணம், குழந்தை பேறு போன்ற நம்முடைய வீட்டில் தாமதப்படும் சுப காரியங்கள் அனைத்தும் தடையே இல்லாமல் நடக்கும் என்பதும் நம்முடைய முன்னோர்களின் ஆசிகள் நமக்கு கிடைக்கும் என்பதும் ஐதீகம். ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்றுதான் ஆடி அமாவாசை. ஒரு வருடத்தில் வரும் மிக முக்கியமான 3 அமாவாசைகளில் ஆடி அமாவாசையும் ஒன்று. தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரும் முதல் அமாவாசைங்கிறதுனால ஆடி மாத அமாவாசை முன்னோர்களை தவறாமல் வழிபட வேண்டிய நாள். ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கும் தர்ப்பணம், திதி போன்றவை நமக்கு முந்தைய 41 தலைமுறையினரையும் சென்று அடையும் என்பதும் ஐதீகம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யறதுனால நம்முடைய முன்னோர்களுக்கும் மோட்சம் கிடைக்கவும் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் எல்லா விதமான நன்மைகள் கிடைக்கவும் வழிவகைகளை நிச்சயமாக செய்யும். 2024ஆம் ஆண்டு ஆடி அமாவாசை தினமானது ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. தந்தை வழி உறவுகள் மற்றும் பித்ருக்களுக்கு காரணமான கிரகமாக இருக்கும் சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் ஆடி அமாவாசை வருவது இன்னும் கூடுதல் விசேஷம். இந்த நாளில் புனித நதிகளில் நீராடி பித்ரு தர்ப்பணம் செய்வதும் நல்லது. ஆடி அமாவாசை அன்று என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பது பலருக்கும் தெரியும். அதே நேரம் எந்தெந்த விஷயங்களை கட்டாயமாக செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வதும் அவசியம். செய்யாமல் தவிர்க்க வேண்டிய விஷயங்களையும் தெரிந்து கொண்டு அமாவாசை விரதத்தை கடைபிடிப்பதால் முன்னோர்களை வழிபட்ட முழு பலனையும் நம்மால் பெற முடியும். ஆடி அமாவாசை அன்று செய்யக்கூடாத சில காரியங்கள். ஆடி அமாவாசை அன்று வாசலில் கட்டாயமாக கோலம் போடக்கூடாது. ஆடி அமாவாசை அன்று காலையில் வீட்டை சுத்தம் செய்யவோ சமையல் அறையை மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்யவோ கூடாது. காலையில் நீண்ட நேரம் தூங்கவே கூடாது. காலை 5 முதல் 6 மணிக்கு முன்பாக எழுந்து வீட்டில் உள்ள அனைவரும் குளித்து விடுவதும் நல்லது. நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் வீட்டில் முன்னோர்களின் படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கவே கூடாது. பூஜை அறையில் விளக்கேற்றுவதோடு தனியாக முன்னோர்கள் படத்திற்கு முன்பாக ஒரு அகல் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவதும் நல்லது. முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிடணும், மற்றவர்களுக்கு கொடுக்க கூடாது. வெளி ஆட்களை வீட்டிற்கு அழைத்து உணவு கொடுக்க கூடாது. அப்படி கொடுப்பதாக இருந்தால் பகல் 12 மணிக்கு பிறகுதான் கொடுக்கணும். முன்னோர்களுக்கு படையல் போடும் பொழுது ஒற்றை இலையாக போடவும் கூடாது. 2 இலைகள் போட்டுதான் படையலும் போடணும். பித்ருக்களின் புகைப்படங்களை அங்கொன்றும் இங்கொன்றுமாக வைக்கவும் கூடாது. ஒரே இடத்தில் வைத்தே படையல் போடணும். காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்ருக்களுக்கு படையல் போடணும். அதற்கு முன்பாக படையலும் போடக்கூடாது. பெண்கள் கட்டாயமாக செய்யக்கூடாத சில காரியங்களை பார்க்கலாம். ஆடி அமாவாசை அன்று நகம் வெட்டுதல் கூடாது. பெண்கள் தலையை விரித்து போட்டபடி இருக்கக்கூடாது. நெற்றியில் குங்குமம் திருநீறு இல்லாமல் இருக்கக்கூடாது. பெண்கள் குளித்து விட்டு தான் சமையல் செய்யணும். குளிக்காமல் சமையல் அறைக்குள் செல்லவும் கூடாது. ஆடி அமாவாசை படையல் என்பது நம்முடைய முன்னோர்களின் ஆசிகளை பெறுவதற்காக செய்யக்கூடியதுங்கிறதுனால நைட்டி போன்ற உடைகள் அணிந்து சமைக்கவும் கூடாது. சேலை போன்ற பாரம்பரிய உடைகள் அணிந்து சமைப்பதும் தீபங்கள் ஏற்றுவதும் நல்லது. தானம் செய்ய வேண்டிய முக்கியமான பொருட்கள் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். ஆடி அமாவாசை அன்று 5 பேருக்கு 5 விதமான பொருட்களை தானமாக கொடுக்கணும். 1 கிலோ அரிசி ஒருவருக்கு, 1 கிலோ பாசி பருப்பு ஒருவருக்கு, 1 கிலோ வெல்லம் ஒருவருக்கு, அரை கிலோ நெய் ஒருவருக்கு, முந்திரி திராட்சை ஏலக்காய் ஒருவருக்கு என்று 5 பேருக்கு அன்றைய தினம் தானம் கொடுப்பது நல்லது. இந்த 5 தானங்களை யாருக்கு வேண்டுமானாலும் தரலாம். வருடம் முழுவதும் வரும் அமாவாசையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறினாலும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கும் பொழுதும் ஏதாவது குறை ஏற்பட்டு இருந்தாலும் அதனால் ஏற்படும் பித்ரு தோஷமானது ஆடி அமாவாசையில் இந்த 5 தானங்களை கொடுப்பதால் நிச்சயம் விலகும் என்பதும் ஐதீகம்.